ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். 2025 ஜூலை மாத பலன்கள் மேசராசிக்காரர்களுக்கு நல்ல மேலான ஒரு யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பாக இது அமைந்திருக்கின்றது. என்ன அப்படின்னு சொன்னால், சனி ராகு சேர்க்கை உங்களுக்கு மேலும் யோகத்தை வளரச் செய்யக்கூடியதாக ஒரு பெரிய பொக்கிசம் போல வந்து சேர்ந்திருக்குது. அதாவது பாக்கியாதிபதி குரு மறைந்து விட்ட போதிலும் கூட, அதே போல பஞ்சமாதிபதி சூரியனும் மறைந்து விட்ட போதிலும் கூட பாக்கியம் வலுவடையத்தான் செய்கின்றது. அதாவது பாக்கியாதிபதியும் பஞ்சமாதிபதியும் ஒன்று கூடினாலே ஒரு யோகம்தான். அது எப்பயுமே எதிர்பாராத ஒரு திருப்பு முனையை உங்களுக்கு உண்டு செஞ்சிடும். பாக்கியாதிபதியும் பஞ்சமாதி, அதாவது இரண்டு கோணாதிபதிகள் சேர்றாங்க. இரண்டு கோணாதிபதிகள் மூன்றாம் இடத்துல மறைந்து இருக்கலாம், அதை பற்றி தப்பு இல்லை. ஏனென்றால் ஒன்பதுக்குரியவன் மூன்றாம் இடத்திலே மறைந்து ஒன்பதாம் இடத்தை நோக்குகின்றார். ஐந்தாம் இடத்துக்குரியவன் மூன்றாம் இடத்திலே மறைந்த போதிலும் ஐந்தாம் இடத்திற்கு 11ஆம் இடத்துல இருக்கின்றார். அது சூரியன் மறையலாம், தப்பில்லை. அந்த மாதிரி ஒரு வகை யோகம் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்திருக்கின்றது. 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியையும் ராகுவையும் அந்த பாக்கியாதிபதியாகிய குரு பார்க்கின்ற காரணத்தினால, அப்படி பார்க்கின்ற காரணத்தினால பழம் நழுவி பாலில் விழுந்து அது நழுவி வாயில விழுந்தது போல அந்த மாதிரியான ஒரு யோக அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கின்றது. பெரும்பாலும் இந்த மேசராசியில பிறந்தவங்களுக்கு 11ஆம் இடத்துல சனி வந்தும் பல குறைகள் இன்னும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நிச்சயமாக இந்த சனி யோகத்தை செய்யாமல் போக மாட்டார் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். சனி இன்னும் கும்பத்தில் தான் இருக்கிறாரு. அவருடைய பெயர்ச்சி 2026 மார்ச் 6ஆம் தேதி தான் பெயர்ச்சி ஆகி மீனத்துக்கு போகிறார். அதற்குள் உங்களுக்கு வேண்டிய சகல வகையான யோகங்களையும் அவர் கண்டிப்பாக வழங்கியே தீர்வார். அதில் சந்தேகம் கிடையாது. சனியோடு அவர் ராகுவும் சேர்ந்திருக்கின்ற காரணத்தினாலையும் பாக்கியாதிபதியாகிய குரு அவர்களை பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலும் நிச்சயம் ஜூலை மாதத்தில் ஒரு திருப்பும் முனையாக இந்த மாதம் அமையவிருக்கின்றது. பொதுவாக வியாபாரம் ரொம்ப நொடிந்து போனவர்களுக்கெல்லாம் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை கண்டிப்பாக கிடைக்க செய்வார்கள். அதே போல் தொழில்துறையில் பல இடைஞ்சல்கள் ஏற்பட்டு அவைகளை மீறி நீங்கள் நீச்சல் அடித்து எதிர்நீச்சல் அடித்து போய்கிட்டு இருக்கிறீங்க. ஏனென்றால் மேசராசிக்காரங்கள் இல்லையா, மேசராசிக்காரங்க படைத்தளபதி செவ்வாய் தான் உங்களுடைய தலைவர். ஆகையினால எதையும் எதிர்த்து துணிந்து எதிர்நீச்சல் அடித்து வெற்றிகளை குவிக்கக்கூடிய ராசிக்காரங்க தான் நீங்கள் மேச ராசிக்காரங்க. அப்படிப்பட்டவர்கள் இந்த சமயத்தில் உங்களுக்கு இயற்கை உங்களுக்கு சப்போர்ட்டாக வருகின்றார்கள். இயற்கை என்றால் கிரக கூட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டாக வருகின்றார்கள். ஜூலை மாதத்தில் லக்னேசன் செவ்வாய் வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. அவர் கேதுவோடு சம்பந்தப்பட்டு சந்திரனும் சம்பந்தப்பட்டு இருக்கின்ற காரணத்தினால உங்களை பொறுத்தமட்டில் அந்த ஏற்கனவே மேசராசிக்காரங்களுக்கு சொல்லியிருக்கேன், துணை கலஸ்திரம் கட்டாயம் உண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது இல்லை அப்படின்னாலே மேசராசி கிடையாது நீங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். அந்த கணக்கில் உங்களுக்கு உபய கலஸ்திரமானவர் இந்த காலகட்டத்தில் ஜூலை மாதத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சப்போர்ட்டு பண்ணுவாங்க. அது அவங்களா ஒரு நிறைய பணத்தை கொடுத்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாட்டாலும் அவர்கள் மூலமாக ஒரு நிறைய ஒரு அருமையான ஒரு யோக அமைப்பு காத்திருக்கின்றது. அந்த மாதிரி உங்களுடைய துணை கலஸ்திரத்தின் மூலமான அவர்களுடைய தோழியானவள் வந்து உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது திகழும். ஏனென்றால் அந்த 7ஆம் இடத்துக்குரியவனுடைய சுக்கிரன் வந்து 2ஆம் இடத்தில் வலுவாக இருக்கின்றான். 7க்குரிய சுக்கிரன் வந்து 2ஆம் இடத்தில் வலுவாக இருப்பதோடு மட்டுமல்ல, அவருக்கு கேந்திரத்தில் சனியும் ராகுவும் குருவினுடைய பார்வையோடு இருக்கின்ற காரணத்தினால இதெல்லாம் முந்தைய ஜென்மத்தில் நீங்கள் செய்த புண்ணியங்களின் வசமாக கிடைக்கக்கூடிய ரெஃப்ளெக்டர், அதாவது எதிர் ஒளி, அந்த எதிர்த்தாக்குதல் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, பாவத்துக்கு மட்டும்தான் எதிர்த்தாக்குதல் நினைக்கக்கூடாது, புண்ணியத்தையும் எதிர்த்தாக்குதல் கிடைக்கும். இந்த எதிர்த்தாக்குதல் வந்து இன்பத்தாக்குதலாக மாறும். அதாவது எரிகின்ற அம்புகள் வந்து மாலையாக வந்து விழுகின்றது போல உங்களுக்கு எல்லாமே உங்களுடைய போக்குக்கு தகுந்தவாறு சில சப்போர்ட்டுகள்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால தன நிலையில் இருந்து வந்த பிணக்குகள், சிக்கல்கள், பிரச்சனைகள் எல்லாம் விலகிவிடும். தனப்பிரச்சனை இருந்தால் தான் ஒரு மனுஷனுக்கு வந்து முன்னேற்ற தடை. இந்த தனப்பிரச்சனை வந்து ஜூலை மாதத்தில் நிச்சயமாக விலகிவிடும். அது போக நீங்கள் எதிர்பார்க்கின்ற மற்ற சம்பந்தப்பட்ட நண்பர்கள், அந்நிய ஜாதி அந்நிய மத நண்பர்களெல்லாம் உங்களுக்கு இப்போ சப்போர்ட்டாக வருவாங்க. எப்பயுமே மேசராசிக்காரர்களை பொறுத்த மட்டும் தன் இனத்தை விட பிற ஜாதி மதத்தில் தான் உங்களுக்கு அதிகமான ஆண் நண்பர்கள் பெண் நண்பர்கள் இருப்பாங்க. அதிலும் குறிப்பாக ஆண் நண்பர்கள் என்றால் உங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா உடனே ஓடி வந்து நிற்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அவர்கள் உங்களுக்கு என்ன வேணாலும் செய்ய தயாராக காத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட சப்போர்ட் வந்து வேற எந்த ராசிக்கும் கிடைக்காது. ஆக சுக்கிரன் வந்து 2ஆம் இடத்துல இருந்து அவருக்கு கேந்திரத்துல சனி ராகு இருக்கின்ற காரணத்தினால, அதாவது இந்த அதிர்ஷ்டம் என்பதை விட உங்களுக்கு நண்பர்கள் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம். அந்த நண்பர்கள் மூலமாகவே உங்களுக்கு வருமானம் பெருகக்கூடிய தொழில் முன்னேற்றம், அந்த தொழில் முன்னேற்றத்தினால் வருமானம் பெருகும். அதே போல 10ஆம் இடத்தோன் 11ஆம் இடத்தோன் ரெண்டுமே சனிதான். ஆகையினால உத்தியோகம் பார்க்கின்றவர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் நிச்சயமாக நல்ல செய்தி கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும், அல்லங்கில் ப்ரமோஷன் கிடைச்சிருச்சு அப்படிங்கிற செய்தி கிடைக்கும் நிச்சயமாக. அதே போல் நீங்கள் எதிர்பார்க்கின்ற மாற்றம் என்பது நிச்சயமாக இந்த ஜூலை 31க்குள்ள கிடைக்கப் பெறுவீர்கள். அப்படிப்பட்ட யோக அமைப்பு மேசராசியிலே பிறந்த உங்களுக்கு அருமையாக இருக்கின்றது.
இது போக 2 மூன்றாம் இடத்துக்குரிய புதன் வந்து நாலாம் இடத்துல இருக்கின்றார். நாலாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே தைரியத்தை பொறுத்த மட்டும் உங்களுக்கு ஒன்றும் கேட்க வேண்டியதில்லை. பிறவியே ஒரு துணிச்சலான பிறவி தான் நீங்கள். ஆகையினால தைரியம், வீரியம், பராக்கிரமம் சிறப்பாக விளங்கும். வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட கடல் கடந்து உள்ள நண்பர்களும் கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முழுமையான சப்போர்ட் கொடுப்பாங்க. உங்களுடைய தொழில் வியாபார தன்மைகளெல்லாம் வெளிநாடோடு தொடர்பு உடையதாக வலுவடையக்கூடிய காரியம் இப்பொழுது இருக்கின்றது. அதன் மூலமாக காரிய ஜெயம், உங்களுக்கு நல்ல வரவுகள் வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாகவும் நல்ல வருமானத்தை சேர்க்கின்ற ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கின்றது. ஆறுக்குடையவன் நாலாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தாயாருக்கு வந்து உடல்நலக் கோளாறு கடுமையாகவே ஏற்படும். நரம்பு சம்பந்தப்பட்ட பிணிகள், அதே போல் சில பேருக்கு வந்து தாயாருடைய உடல்நலத்தை பொறுத்த மட்டில் வயிறு சம்பந்தப்பட்ட அந்த கால் சம்பந்தப்பட்ட அந்த ரெண்டுலேயும் ஏதாவது பிரச்சனைகள் வந்து கடுமையாகவே ஏற்பட்டு கொஞ்சம் பயமுறுத்துவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட அதிகமான செலவுகள் செய்து காப்பாற்ற வேண்டிய ஒரு நிலை உண்டாகும். அடுத்தபடியாக நாலாம் இடத்துக்கு உரிய சந்திரன் வந்து ஐந்தாம் இடத்துல கேதுவோடு தான் சம்பந்தப்பட்டிருக்கார். லக்னேசனோடும் சம்பந்தப்பட்டிருக்காரு. ஆனாலும் கேது சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால தாயார் கொஞ்சம் வைத்திய செலவு கடுமையாகவே ஏற்படும். அதே போல் வீடு சம்பந்தப்பட்ட வகைகளில் வந்து சில குறைபாடுகள், அதை சரி பண்ணி கொள்வது நல்லது. வாஸ்து கோளாறு இருக்கலாம். அந்த வாஸ்து கோளாறை சரி பண்ணீங்கன்னு சொன்னால் சில சிக்கல்கள்லாம் தீர்ந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. இது இந்த ஜூலை மாதத்தினுடைய பலனில் தெரிகிறது. மேசராசிக்காரங்கள் இருக்கக்கூடிய வீடில் வந்து ஏதோ ஒரு சில கோளாறுகள் இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரிய வருது. அதை தகவல் சொல்லியிருக்கிறேன். அருகாமையில் உள்ள வாஸ்து நிபுணர்களை அழைச்சி வந்து வீடை வந்து காட்டி என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கங்க. 5க்கு அதிபதியாகிய சூரியன் மூன்றாம் இடத்துல மறைந்திருந்த போதிலும் கூட ஐந்தாம் இடத்துக்கு 11ஆம் இடத்திலே குருவோடு சம்பந்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினாலே அந்த பூர்வ புண்ணிய சிறப்புகள் தொய்வுபட்ட போதிலும் கூட அது காலப்போக்கில், அதாவது ஜூலை மாத கடைசி வாரத்தில் உங்களுக்கு நல்ல பலனாக கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஆக பிள்ளைகளால் செலவுகள் ஏற்பட்ட போதிலும் அது நல்ல செலவு அப்படிங்கிற கணக்கில் வந்து சேரும். அதே போல 9 குடையவன் 12 குடையவன் மூன்றாம் இடத்துல மறைந்திருந்த போதிலும் கூட 9ஆம் இடத்தை அவர் பார்க்கின்றார். ஆகையினால பாக்கியம் வலுவடைகின்றது. இந்த ஜென்மத்தில் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பு ஜூலை மாதத்தில் சிறப்பாக இருக்கின்றது. மூன்றாம் தர பெண் வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. கவனமாக எச்சரிக்கையோடு பழகுங்கள். அவள் உங்களுக்கு முதல்ல வரவுகளை கொடுக்கக்கூடியவளாகவும் அமைவாள். ஆகையினாலே இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை, மேசராசிக்காரங்களுக்கு இதெல்லாம் சர்வசாதாரணம். ஆனாலும் இது எதிர்பாராத திருப்புமுனையாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு. 10, 11க்கு அதிபதியாகிய அந்த சனி பகவான் இப்பொழுது வந்து முழு பலத்தோடு குருவின் பார்வையோடும் முழு பலத்தோடு இயங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஆகையினால தொழில் மேன்மை நிச்சயமாக ஏற்படும்.
வியாபாரம் விரிவடையக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஒரு கடை ஒரு ஸ்தாபனத்தில் இருந்து வந்த வியாபாரம் ரொம்ப டவுனில் போய்கிட்டு இருந்தாலும் கூட இந்த ஜூலை மாதம் பிறந்ததிலிருந்து உங்களுக்கு படிப்படியாக முன்னோக்கி செல்லக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு. அதன் மூலமாக வரவுகள் செலவுகள் அதிகரிக்கும். மேலும் இந்த தொழிலுக்காக வியாபாரத்திற்காக வாங்கப்பட்ட கடன் கொஞ்சம் சில பேருக்கு உறுத்திக்கிட்டே இருக்கும். இந்த ஜூலை மாத கடைசி வாரத்தில் கொஞ்சம் வருமானம் நிறைய சேர்ந்துரும். சேர்ந்ததுனால கடனை அடைக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்கின்றது. ஆகையினால இந்த காலகட்டத்தில் அந்த மேசராசிக்காரர்களுக்கு இப்பொழுதுதான் அந்த சனி யோகத்தை செய்கிறார் அப்படிங்கிறத உணர்வீர்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வரவுகள் கூடும், செலவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இருந்த போதிலும் கடனை அடைப்பதற்குண்டான நோக்கத்தோடு ஓடுவீர்கள். அது கிட்டத்தட்ட வெற்றிகரமாகவே நடக்கும். ஆக இந்த காலகட்டத்தில் நல்ல மேலான ஒரு யோக அமைப்பு இந்த ஜூலை மாதத்திலிருந்து மேசராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தொடங்குகிறது. இதை நல்லபடியாக பயன்படுத்தி மேலும் மேலும் வளர்ந்து வாருங்கள். கிட்டத்தட்ட அந்த சனிப்பெயர்ச்சிக்குள்ள நிறைய சொத்து பத்துகளை சேர்க்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கின்றது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.